அனைவருக்கும் வணக்கம். AIA துறை ஆதார வைத்தியசாலை தொற்று தடுப்பு பிரிவின் ஏற்பாட்டில் சுகாதார பணிமனை பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் மாலுசந்தி பிள்ளையார் ஆலய முன்றலில் இருந்து தற்பொழுது இந்த நடைபவனியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைபவனியானது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையை நோக்கி இந்த நடைபவனி நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. இன்றைய தினம் டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் முகமாக இந்த நடைபவனி
திரு சி. ரகுபரன் அவர்களை அழைக்கிறேன். தொடர்ந்து மங்கள விளக்கினை தொடர்ந்து ரேடியோலஜிஸ்ட் உறுப்பினரும் பேராசிரியருமாகிய நடராஜ சுந்தரம் பிள்ளை சார் அவர்களை அழைத்திருக்கிறோம். அவரை தொடர்ந்து தாதிய பரிபாலகி அவர்கள் கரவெட்டி சுகாதார பணிகளுடைய வைத்திய அதிகாரி டாக்டர் சார்பாக மங்கள விளக்கேற்றி வைப்பதற்கு அழைத்திருக்கிறோம்.
மருதங்கேணி.
ஆசிரியர் சார்பாக மங்கள விளக்கேற்றி வைப்பதற்காக அனுமதி தந்த வடமராட்சி மத்திய மகளிர் கல்லூரியுடைய அதிபர் அவர்களுக்கும் எமது வைத்தியசாலை சமூகம் சார்பாகவும் தொற்று தடுப்பு பிரிவு சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி கடமைப்பட்டுள்ளோம். தொடர்ந்து வரவேற்புரையை நிகழ்த்துவதற்காக வைத்தியர் டாக்டர் செந்தூரன் அவர்களை அன்பு.
என்பது உங்களுக்கு அறிந்திருப்பீர்கள். நீரிழிவு நோய், உயர் குருதி அமுக்கம், கேன்சர், மாரடைப்பு என்பன தொற்றா நோய்களுக்குரிய உதாரணங்களாகும். தொற்று நோய்கள் என்பன நமக்கு ஒருவரிடமிருந்து ஒரு தொற்றலாம், பிராணிகளிலிருந்து எங்களுக்கு தொற்றலாம், சூழலிருந்து நமக்கு தொற்றலாம். பொதுவாக வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் என்பனவற்றை தொற்று நோய்கள் என்று அழைக்கின்றோம். ஆக இன்றைய எமது நோக்கம் இந்த தொற்று நோய்களுக்குரிய ஒரு விழிப்புணர்வை எமது வடமராட்சி பிரதேச மட்டத்தில் நாம் அதை பற்றிய விளக்கத்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். முக்கியமாக நாங்கள் இதில் கற்றுக்கொள்வது நமது மாணவ செல்வங்கள், இவர்களே எமது நாளைய தலைவர்கள். உங்களின் மூலம் இவ்விழிப்புணர்வானது எல்லோரும் சென்றடைய வேண்டும். நீங்கள் உங்களுடைய வீடுகள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நாங்கள் நோயில்லா வாழ்க்கையை வாழ முடியும். நமது பிராந்தியத்தில் கடந்த சில மாதங்களாக நாங்கள் பாதித்த நோயை எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று கூறுகின்றோம். இதன் மூலம் இறப்புகள் ஏற்பட்டது, பல பல நோயாளிகள் காப்பாற்றப்பட்டனர். இதற்குரிய விழிப்புணர்வுகள் எல்லா மட்டத்திலும் மேற்கொள்ளப்பட்டது. வடமராட்சி வலயத்தில் 1400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் குறிப்பிட்ட கிரேட் 10, 11 அவர்கள் இப்பரீட்சைகளில் தோற்றி சிறந்த பெறுபர்களை பெற்றுள்ளீர்கள். உங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். அத்தோடு இதனை கொண்டு செல்ல வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்தாகும். நன்றி.
வைத்திய அத்தியட்சர் டாக்டர் யோ திவாகர் அவர்களே மற்றும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகிறது விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் சு சிவகணேஷ் பிராந்திய தொற்று நோயியல் வைத்திய நிபுணர் அவர்களே மற்றும் திரு மோ தெய்வேந்திரா பிரதி கல்வி பணிப்பாளர் வடமராட்சி கல்வி நிர்வாகம் அவர்களே, பிரிவு மற்றும் யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார பணிமனை மற்றும் வடமராட்சி, கரவெட்டி, மருதங்கேணி, பருத்தித்துறை சுகாதார வைத்திய பணிமனை ஆகியன இணைந்து நடாத்துகின்ற இந்த தொற்றுநோய் தொடர்பான பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நடைப்பவனியும் மக்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக பரிசளிப்பு விழாவையும் எமது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தொற்றுநோய் பிரிவு மிகவும் சிறப்பான முறையிலே இந்த விழாவினை நடாத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விழாவிற்கு அறிமுக உரையினை ஆற்றுவதில் இச்சந்தர்ப்பத்தை நல்கிய தொற்றுநோய் பிரிவு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனது அறிமுக உரையினை பற்றி சில இலங்கை யாழ்ப்பாணம் மருத்துவ சங்கமும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அனுசரணையுடன் தொற்றா நோய்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கை மிகவும் சிறப்பான முறையிலே நடத்தி இருந்தோம். அந்த விழிப்புணர்வு கருத்தரங்கு மிக மகத்தான வெற்றியை நமக்கு தந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த தொற்று நோய்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வை பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் ஏற்படுத்தும் முகமாக எமது வைத்தியசாலை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையுடைய தொற்றுநோய் பிரிவு இந்த நிகழ்ச்சியினை மிகவும் திறமான முறையிலே ஒழுங்கமைத்திருக்கின்றது. அந்த வகையிலே தொற்று நோய்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது தொட்டா நோய்கள், தொற்று நோய்கள் இவை ரெண்டும் எமது மருத்துவத்துறைக்கும் சமூகத்திற்கும் மிகவும் பாரிய சவாலான விடயங்களாகும். இன்றைய காலகட்டத்திலே தொற்றா நோய்கள் தொற்று நோய்கள் என்பதை விட மிகவும் ஆபத்தானவையாகத்தான் இருக்கின்றன. எனினும் தொற்று நோய்கள் எமது வருடத்திற்கு ஏற்ப, அதாவது காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப, உதாரணமாக மழைக்காலம், குறிப்பாக மழைக்காலங்களிலே சில தொற்று நோய்கள் மிகவும் சவாலாக இருக்கின்றது. அந்த வகையிலே பொதுவாக டெங்கு, எலிக்காய்ச்சல், உன்னிக்காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் ஆகியன மிக முக்கியமான சவாலான விடயங்களாக மருத்துவ சமூகத்திற்கும் மருத்துவ நிபுணர்களுக்கும் அதை கட்டுப்படுத்துவதற்கும் சிகிச்சை அளிப்பதிலும் மிகவும் சிரமமான விடயமாகத்தான் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. உதாரணமாக அண்மை காலத்திலே ஏற்பட்ட, அதாவது நாம் மழைக்காலத்திலே டெங்கு நோய் மிகவும் அதிகமாக ஏற்படும் என்பதற்காக எமது சுகாதார வைத்திய அதிகாரிகளும் சுகாதார வைத்திய அதிகாரியை பணிமனையைச் சேர்ந்த ஊழியர்களும் வைத்தியசாலை நிர்வாகம் வைத்தியசாலை ஊழியர்களும் இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதற்குரிய வழிமுறைகளை நாங்கள் கைக்கொண்டிருந்த வேளையிலே எதிர்பாராத விதமாக எலிக்காய்ச்சல் எமது யாழ்ப்பாண மாவட்டத்திலே முதன் முதலாக எமது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஒரு குறிப்பிட்ட கால பகுதியிலே அதிகளவான நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டு 2 மாதங்களாக அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் அவர்களை குணமாக்குவதிலும் நான் கடுமையாக நாங்கள் போராடியிருந்தோம். எனினும் ஆரம்ப கால கட்டப்பகுதியிலே தொடர்ச்சியாக இளவயதைச் சேர்ந்த 5 மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இது மிகவும் கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் இந்த எலிக்காய்ச்சலானது பொதுவாக இலங்கையினுடைய மத்திய தென்பகுதி, காலி, அனுராதபுரம் போன்ற பகுதிகளிலே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம். எனினும் இலங்கையை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்திலே இது பொதுவாக காணப்படவில்லை. எமது வைத்தியசாலையில் தான் அதிகமான நோயாளர்கள் அந்த காலகட்டத்தை அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். எனினும் எமது பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் சார் அவர்களுடைய வழிநடத்தலிலும் எமது பிரதேசத்தைச் சேர்ந்த வைத்திய அதிகாரிகள் பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணியைச் சேர்ந்த பிரதேச வைத்திய அதிகாரிகளும் தொற்றுநோய் பிரிவும் அதனைச் சேர்ந்த PHI, PHM போன்றவர்களுடைய சிறந்த அர்ப்பணிப்புடன் இந்த நோயினை நாம் மிக வெற்றிகரமாக குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். அது மட்டுமல்லாது சிகிச்சை முறையை பொறுத்தவரையிலும் கூட எமது வைத்தியசாலையினுடைய அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மருத்துவ விடுதியைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் சிற்றூழியர்கள் என அனைத்து உத்தியோகத்தர்களும் இந்த நோயினை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் சிறப்பான முறையிலே செயற்பட்டிருந்தார்கள். எனவே தொற்று நோய்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற பொழுது சில நோய்கள் குறிப்பிட்ட காலப்பகுதியில், உதாரணமாக டெங்கு நோயானது மழைக்கால பகுதியிலே ஏற்படும் என நாங்கள் எதிர்பார்த்த பொழுதும் டெங்கு நோயினுடைய தாக்கம் இவ்வருடம் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. எனினும் அதற்கு ஈடாக எலிக்காய்ச்சல் நோயானது மிகவும் தீவிரமாக பரவி இளம் உயிர்களை காவு கொண்டது. அது மிகவும் கவலைக்குரிய விடயம் என மிகவும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த பழக்க வழக்கங்களினாலும் இந்த பல்வேறுபட்ட காரணிகள், உதாரணமாக டெங்கு என்று சொல்லப்படுகின்ற பொழுது நுளம்புகளினாலும், எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற எலிகளினுடைய சிறுநீர்களின் மூலமாகவும் பிரதானமாக பரவுகின்றது. மற்றும் உன்னிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற பொழுது தெள்ளு மற்றும் நாய்கள், பூனைகள் போன்ற ஆடு மாடுகள் போன்றவற்றிலிருந்து உண்ணி தொற்று மூலமாக உன்னிக்காய்ச்சல் ஏற்படுகின்றது. இந்த தொற்று நோய்கள் இலகுவாக நாம் கட்டுப்படுத்துவோமேயானால் சிகிச்சை அளிப்பதிலும் விட கட்டுப்படுத்தல் என்பது, அதாவது prevention is better than treatment என்று சொல்லுவார்கள். அதான் மிகவும் முக்கியம். சமூக மட்டத்திலே பொதுமக்களுக்கு இந்த தொற்று நோய்கள் பற்றிய விழிப்புணர்வுகளை வைத்தியர்களும் வைத்திய நிபுணர்களும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் திறமான முறையில் செய்வதன் மூலம் இந்த தொற்று நோய்களை கட்டுப்படுத்த முடியும். முறையிலே செய்து கொள்வார்கள். இவ்வாறு மருத்துவத்துறையானது மிகவும் கடினமான இக்கட்டமான காலப்பகுதியில் எமது செயற்பாடுகளை, அதாவது இன்றைய சிறார்கள், இன்றைய மாணவர்கள், எதிர்கால தலைவர்கள்.
உணர்வையிட்டு பெரு மகிழ்வடைகின்றேன். அத்துடன் இன்றைய இந்த உரையாற்றியவர்கள் எமக்கு கூறிய சில அறிவுரைகள் தானே அல்லது எங்களுக்கு சுகம் வந்து விட்டது தானே என்று அந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள் இப்போது புரிந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் எமது பொதுமக்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கிய அந்த பொது வைத்திய நிபுணர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் எமது பகுதி வாழ் மக்களுக்குரிய சேவையினை இந்த மந்திகை ஆதார வைத்தியசாலை எந்நேரமும் மிக சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. நான் கடந்த 6 நாட்கள் என்னுடைய ஒரு மகளுடைய குழந்தையை இந்த வைத்தியசாலையில் நோய்க்காக அனுமதித்திருந்தேன். உண்மையில் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை எவ்வாறு பராமரிக்கின்றார்களோ அதே போல இந்த வைத்தியசாலை ஊழியர்கள் ஒவ்வொரு குழந்தை மீதும் மிகவும் அக்கறை எடுத்து அன்பாக பாதுகாத்து கொண்டதை என்னால் உணரக்கூடியதாக இருந்தது. என்னுடைய பெற்றோர்கள் கூட பிள்ளைகளில் அக்கறை இல்லாமல் இரவு நேரங்களில் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் கூட அவர்கள் கட்டிலுக்கு அருகில் வந்து தங்களுடைய மொனிட்டர் பார்க்கிறது, மற்றபடி காய்ச்சல் பார்க்கிறது, பெற்றோர்களை எழுப்பி பிள்ளைகளுக்கு மாத்திரைகள் கொடுங்கள் என்று சொல்வது போன்ற அறிவுரைகளை வழங்கியதை ஒரு தடவை இல்லை, பல தடவை இந்த நான் வைத்தியசாலையில் பிள்ளைகளை வைத்திருக்கின்றேன். பல தடவை இதை நான் கண்கூடாக கண்டும் இருக்கின்றேன்.
இந்த நிகழ்விற்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களே மற்றும் PHI மற்றும் PHM அவர்களே, எல்லோரையும் இந்த காலை பொழுதிலே வருக வருக என வரவேற்று பேசிய வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் பிரதம விருந்தினர் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், இந்த தொற்று நோய் மற்றும் தொற்றாய் நோய்கள் பற்றி அவர் பேசியிருந்தார். நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை, ஏனென்றால் இன்னும் நிறைய பேர் அதை பற்றி பேச இருக்கின்றார்கள். நான் எங்களுடைய நிறுவனம் இந்த நிகழ்விற்கு பூரண அனுசரணையை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். AIA காப்புறுதி நிறுவனமானது 1919ஆம் ஆண்டு சைனாவிலே ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இன்று 107 வருடங்கள் கடந்து இந்த உலகளாவிய ரீதியிலே நாங்கள் எமது சேவையை செய்து வருகின்றோம். நாங்கள் காப்புறுதி துறையிலே மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக எங்களால் வாழ முடியும். எங்களுடைய தீம்ஸ் வந்து ஹெல்த்தியர் லோங்கர் பெட்டர் லைஃப், நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் நமது நிறுவனத்தினுடைய நோக்கம். இலங்கையிலே மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே நமது நிறுவனம் 18 நாடுகளிலே இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலே நாங்கள் வியாபாரத்தோடு மட்டுமல்லாது, அதாவது காப்புறுதி துறையிலே மட்டுமல்லாது, சமூக பொறுப்புணர்ச்சியுடைய பொறுப்புடைய சில தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி வருகின்றோம். எங்கெங்கு எமது ஆதரவை கேட்கின்றார்களோ அந்த இடத்திலே நிச்சயமாக எமது நிறுவனம் ஆதரவை தெரிவித்து தான் வருகின்றது. அண்மை காலங்களாக இலங்கையிலே கல்வி சம்பந்தமான நிகழ்வுகளில் நாங்கள் ஆரோக்கியத்தை செலுத்தி வருகின்றோம். முக்கியமாக இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசிலே வெற்றி பெறுகின்ற மாவட்டத்திலே முதல் முதல் இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய கல்வி, உயர்கல்வி மற்றும் பல்கலைக்கழகம் வரை அவர்களுக்கான புலமை பரிசிலை நாங்கள் மாதாந்தம் கொடுத்து கொண்டு வருகின்றோம் என்பது இந்த இடத்திலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். 1994ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த புலமை பரிசில் திட்டம் தொடர்ச்சியாக 35 வருடங்களையும் கடந்து நாங்கள் நமது சேவையை செய்து வருகின்றோம். ஆகவே நாங்கள் கல்வி சுகாதாரத்துக்கு நாங்கள் எமது நிறுவனம் முக்கியத்துவம் நாங்கள் கொடுத்து வருகின்றோம். உண்மையிலே எனது அனுபவம் இந்த காப்புறுதி துறையிலே நான் 25 வருடங்கள் நான் இந்த காப்புறுதி துறையிலே நான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே எத்தனையோ இறப்புகளை நான் கண்டிருக்கின்றேன். அந்த இறப்புக்கு பிற்பாடு உண்மையிலே எங்கள்கிட்ட தான் வருவார்கள் காப்புறுதி செய்தவர்கள். அவருடைய குடும்பத்தை
பண ரீதியாக காப்பாற்றுவதற்காக காப்புறுதி செய்தவர்களுக்காக நாங்கள் இழப்பீட்டு தொகைகளையும் வழங்கி இருக்கின்றோம். ஆகவே நீண்ட நேரம் பேசாது, உண்மையிலே இந்த நிகழ்வு மிகவும் ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய வைத்தியசாலை ஊழியர்கள், சுகாதார பணிப்பாளர்கள் மற்றும் PHI, PHM மற்றும் தாதியர்கள், முக்கியமாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள் எல்லோருக்கும் நான் உண்மையிலே நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். இது ஒரு ஆரோக்கியமான, மிகவும் இந்த மாணவர் மத்தியிலே மிகவும் சென்று அடைய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. ஆகவே இந்த நிகழ்வை முன்னிட்டு மாணவர்களிடையே போட்டிகளை வைத்திருந்தார்கள். அவர்களுக்குரிய சான்றிதழ்களையும் நாங்கள் எமது AIA நிறுவனம் சார்பாக அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 200 சான்றிதழ்கள், 60 மெடல்களை நாங்கள் எமது நிறுவனம் சார்பாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வு மிகவும் ஒரு ஆரோக்கியமானது. ஆகவே தொடர்ச்சியாக இப்படியான நிகழ்வுகள் பல இடங்களிலே நடாத்தப்பட வேண்டும். எங்களுடைய ஒத்துழைப்பு, எமது நிறுவனத்தினுடைய ஒத்துழைப்பு மிகவும் உங்களுக்கு கிடைக்கும். நான் நிச்சயமாக எமது தலைமையகத்தோடு கதைக்கு நாங்கள் இப்படியான நிகழ்வுகளுக்கு நாங்கள் நிச்சயமாக ஆதரவு தருவோம் என்று எண்ணி கூறிக்கொண்டு ஆணித்தனமாக எனது சிற்றுரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து நிற்கின்றேன்.